இன்னைக்கு நாம மீன் அமிலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். விலை மலிவான மீன் இல்லைன்னா மீன் கழிவு பாதியும், வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை பாதியும், அதாவது 2 கிலோ மீன் கழிவுனா 2 கிலோ வெல்லம் இந்த அளவில் கலந்து அதை காற்று புகாதவாறு மூடி வச்சா 21 நாளில் தேன் பதத்திலான ஒரு கலவை நமக்கு கிடைக்கும். இதற்கு மீன் அமிலம்னு பேர். 21 நாள்லையே இதில் நாம் கலந்த மீனோட பாகங்கள், செதில்கள் அனைத்தும் உருகி திரவமாக மாறும். 40 நாள் வரை காத்திருந்தா இதன் சிறிய எலும்புகள், முட்களும் உருகி இன்னும் வீரியமான மீன் அமிலம் நமக்கு கிடைக்கும். இதை பயிர்களுக்கு இலை வழியாகவும் வேர் வழியாகவும் கொடுக்கலாம். இதில் பயிர்களுக்கு தேவையான தழைச்சத்து, நுண்ணூட்டச்சத்து, அமினோ அமிலங்கள்னு அத்தனையும் இருக்கிறதால பயிர்கள் பசுமையாகவும் செழிப்பாகவும் நல்ல வறட்சியை தாங்கக்கூடியதாகவும் வளரும். நல்ல மகசூலும் கிடைக்கும். இதோட மணம் பூச்சிகளை அண்ட விடாது. ஸோ நல்ல பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். மா, தென்னை போன்ற பெரிய பயிர்கள்ல இருந்து காய்கறிகள், கீரை போன்ற சிறிய பயிர் வர அனைத்துக்கும் பயன்படுத்தலாம். இயற்கையான உரங்களை பயன்படுத்தும் போது நல்ல மகசூல் மட்டும் இல்லாமல் மண்ணோட வளமும் அதிகரிக்கும். நன்றி.